குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 அன்னைக்கு சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சியானது நடக்குது. இந்த சனி பெயர்ச்சியால் கன்னி ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் தெளிவாக பார்க்க போகிறோம். சனி பகவான் பொதுவாக ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு நகர்றதுக்கு 2.5 வருஷம் எடுத்துக்குவார். ஏவரேஜாக 2.5 வருஷம். இது நாள் வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் உங்களுக்கு வேலை மற்ற விஷயங்கள்லையாகட்டும், கடன நோய் எதிர்ப்புகள் அப்படிங்கிற விஷயங்களையாகட்டும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்திருந்தார். எதிர்ப்புகளை ஜெயிக்க வச்சிருப்பார். ஸோ அந்த சனியினுடைய பலாபலனை அனுபவிக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு ராசிக்குள்ளே கேது இருந்திருக்குது. அதே போல் 7ஆம் இடத்துல ராகு இருந்திருக்குது. அப்போ சனி 6ல இருந்ததுக்கு உண்டான ஒரு சிம்டமே இல்லாமல் இருந்திருப்பீங்க நீங்கள். எந்த விதமான நன்மைகளும் அனுபவிக்க முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கம் கன்னி ராசிக்குள்ளே இருக்கும். நிறைய காரியங்கள் தடையாக இருக்கும். எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும், ஆமாம் எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும், இருந்தாலும் அதனால பிரயோஜனம் இல்லை, அதனால மன நிம்மதி கிடையாது. ஒரு எதிர்ப்பை ஜெயிச்சிட்டோம், ஒரு நம்மளுக்குன்னு ஆப்போசிட்டாக ஒரு இருக்கிற ஆளை ஜெயிச்சு முன்னேறி வந்தோம்னா ஒரு மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இருக்கும் இல்லையா? அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இது நாள் வரைக்கும் கன்னி இருந்துட்டு இருந்தது. இப்போ அந்த சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 7ஆம் இடமான மீன ராசிக்கு வர்றாரு. மீனத்தில் அந்த சனி என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். பொதுவாக சனி 2.5 வருஷம் ஒரு ராசிக்குள்ளே இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னேன் இல்லையா? அதே போல் சனியினுடைய பார்வைகள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ சனி 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால மட்டும் உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை, 7ஆம் பாவத்தை மட்டும் வச்சுட்டு நடக்காது. சனியினுடைய சிறப்பு பார்வைகள் இருக்குது. 3, 7, 10. அதாவது சனி நின்ற வீட்டிலிருந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்வை செய்வார், தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்குவார். அப்போது இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு 1, 4, 7, 9 பாவங்கள் சனியினுடைய கண்ட்ரோலுக்குள்ளே வந்தாச்சு கன்னி ராசி. இப்போ சனி பொதுவாக கன்னி ராசிக்கு யாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா 5, 6க்கு அதிபதிங்க. 5ஆம் இடம் தங்களுடைய விருப்பம், ஆசை, உங்களுடைய பூர்வ புண்ணியம், இந்த ஸ்தானங்களுக்கு அதிபதி சனி. அதே போல் 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கும் அதிபதி அவர் தான்.
இப்படிப்பட்ட கிரகம் 5ஆம் அதிபதியான சனி 7ஆம் இடத்தில் இருப்பது நன்மை, 6ஆம் அதிபதியான சனி 7இல் இருப்பது நன்மை கிடையாது. அப்போது இங்கே 50-50 உங்களுக்கு நல்ல பலன் உண்டு அப்படிங்கிறதுல மறைமுகமான ஒரு விஷயம். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு சனி வந்தாச்சுனாவே அது கண்டக சனி அப்படின்னு சொல்லி கன்னியை கொஞ்சம் பயம்புறுத்துகிற மாதிரியான வார்த்தைகளெல்லாம் மற்ற நண்பர்கள் பேசி கேள்விப்பட்டிருப்பீங்க. 7ஆம் இடத்துல சனி இருந்தால் அது கண்டக சனியப்பா, அப்படி பண்ணும் இப்படி பண்ணும், அந்த விஷயங்களை தொந்தரவு. அப்படியெல்லாம் கிடையாது. 5ஆம் அதிபதி 7ல் இருக்கிறார், இது ஒரு நல்ல விஷயம். 6ஆம் அதிபதி 7ல் இருக்கிறது தவறு. அப்போது ஒரு 50க்கு 50 நன்மைகள் உண்டு சனியினுடைய நகர்வுனால அப்படிங்கிறத உறுதியாக புரிஞ்சுக்கோங்க. அதே போல் உங்களுடைய பஞ்சமாதிபதியான சனி உங்கள் ராசியை பார்க்குறாரு அப்படிங்கிறதும் கூடுதல் நன்மை தான் அது. ஓகே, ஸோ அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 7ஆம் இடத்திற்கு நகர்றாரு. அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷ காலகட்டங்கள் சனி 7ஆம் இடத்துல தான் இருக்க போகிறார். ஓகே, சனி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இதற்கு முன்பு இருந்த ராகு கேதுவனுடைய பாதிப்பு நீங்குமா அப்படின்னு கேட்டால், வரக்கூடிய மே மாதத்தில் ராகு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் கேது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கும் பயிற்சி ஆகிறாங்க. மே மாதத்தோட அந்த ராகு கேதுவனுடைய பாதிப்பு 100% நீங்கிடும். மே மாதத்துக்கு அப்புறம் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு உண்டான அழுத்தம் இனிமேல் இருக்காது. மே மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படிங்கிறது சொல்லுது. இருந்தாலும் இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஏதாவது தீமைகளை செய்யுமானா, நிறைய பேர்த்துக்கு காதல் ஈடேறக்கூடிய ஸ்தானம் இந்த 7. நிறைய பேர்த்துக்கு காதல் கைகூடும் இந்த காலகட்டம். மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வரன் அமையிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. குடும்பம் அப்படிங்கிறது அமையாமல் இருந்தால் இந்த காலகட்டம் குடும்பம் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. உங்களுடைய வாழ்க்கை துணை வேலைக்கு போகாம சும்மா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள ஒரு வேலைக்கு போக வைக்கும், அவங்கள ஓட வைக்கும். அவங்கள வேலை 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 வேலைன்னா அவங்கள ஓட வைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் அதுவும் சக்ஸஸ் ஆகும். சில நேரங்கள்ல இருந்து பல நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய அருகில் இல்லாமல் வேலைக்காக வெளியூர் வெளிமாநிலம் சென்று தங்கி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட ஏற்படும். 7ஆம் இடத்துல சனி இருக்கும்போது குடும்பம் விருத்தியாகும்னு சொல்லப்படுது. அதாவது குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்காமே இருந்துட்டு இருக்குது, நிறைய முயற்சிகள் எடுத்தும் நடக்கலை. இந்த 7ஆம் இடத்து சனி என்ன பண்ணுதுன்னா குழந்தை பாக்கியத்தை பெற்றுத்தருது. 5ஆம் அதிபதி 7 இல்லையா, குழந்தை பாக்கியத்தை பெற்றுத்தருது. அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக குடும்ப விருத்தி ஆகுது. உங்களுக்கு அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா, நான் கம்பெனியில் அல்லது அந்த நிறுவனத்தில் இருந்து வெளியே வந்து வேறு நிறுவனத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது.
நிறைய கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சண்டை சச்சரவுகள் இருக்கும். அதே நேரத்தில் அந்யூன்யமும் அதிகரிக்கும். நான் ஐந்தாம் அதிபதியிலேயே ஐந்தாம் அதிபதியில் இருக்கும்போது அந்யூன்யமும் அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. இந்த ஏழாம் பாவத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கும்போது நிறைய நண்பர்கள் கூட்டு தொழில் செய்கிறாங்க. நிறைய பேர் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து தொழில் துவங்க ஆரம்பிக்கிறாங்க இந்த காலகட்டம். இல்லை மனைவி தொழில் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்காங்க, அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறாங்க, அதுக்கு உண்டான அனுமதி கேட்டுகிட்டே இருக்கிறோம், அனுமதி கிடைக்கவே மாட்டேதுன்னா இப்போ அந்த கணவன்மார்கிட்ட இருந்து அந்த அனுமதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தரும். அதே போல் வாழ்க்கை துணையோட கூட பிறந்தவங்களுக்கு, வாழ்க்கை துணையினுடைய கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு கல்யாணம் இல்லை அவங்களுக்கு ஏதாவது சுப நிகழ்ச்சிக்கு தடைபட்டு இருந்தோன்னா அந்த சுப நிகழ்ச்சிக்கு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருது. சமுதாயத்தில் பழைய நிலைமையெல்லாம் மாறி ஒரு மதிப்பு மரியாதையாக ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஆனால் அதுக்காக நிறைய கஷ்டப்பட வைக்கும். நிறைய கஷ்டப்பட வச்சு தான் உங்களுக்கு அந்த உண்டான அங்கீகாரத்தை கொடுக்கும். நிறைய பிஸ்னஸ் பார்ட்னர், புதிய பார்ட்னர்ஸ் அமையவாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஐந்தாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது நிறைய பாசிட்டிவான விஷயங்களை சொன்னோம் இல்லையா? அதே நேரத்தில் ஐந்தாம் அதிபதி ஏழில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் பார்க்காம ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கார் அப்படிங்கும்போது நண்பர்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சமுதாயத்தின் மத்தியில், சமுதாயத்தில் ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு பொது காரியங்களில் ஈடுபடும் போது தேவையில்லாத வாக்குவாதங்கள், பேச்சுவார்த்தைகளை தவிர்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய சுய கருத்தை அங்கே வெளிப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அப்படி அது மீறி நம்மளுடைய சுய கருத்தை அங்கே வெளிப்படுத்தும் போது தேவையில்லாத சண்டை சச்சரவுகளுக்குள்ள அது போய் முடியும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ள நிறைய வாக்குவாதங்கள் இருக்கும். வேலைக்காக தொழிலுக்காக பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல் நல குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஹாஸ்பிட்டல் செலவு செய்ய வேண்டிய இது வரைக்கும் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்காங்க இல்லை அப்படிங்கிறது ரெண்டாவது. ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது கண்டிப்பாக வாழ்க்கை துணைக்கு உடல்நல குறைபாடுகள் வரும். வாழ்க்கை துணையினுடைய பேரில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அவங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் கண்டிப்பாக அவங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்களால் எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி அதிகரிக்கும் போது பாருங்கள், கணவன் மனைவிக்குள்ள அந்த எதிர்ப்புகள் வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை கொண்டு வந்து காட்டும்போது கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்த பிரச்சனையும் பிரிவினைகள் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இங்கே ஏற்படுத்தி தந்துடும். கவனம் வேணும். வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபராக இருக்கீங்க, இப்போவே குடும்பத்தை பிரிஞ்சு தான் சார் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சைன். என்னென்னா எந்நேரம் வேலை வேலை வேலைன்னு வேலையிலேயே இருக்க வைக்கும் உங்களை தொழில் சார்ந்த சிந்தனையை அதிகப்படுத்தும், சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தை அதிகப்படுத்தும். அதனால் குடும்பத்தை கவனிக்க முடியாமல் போகும். ஒரே ஊருக்கு ஒரே வீட்டில் இருந்தீங்கன்னா அது பிரச்சனை. வெளியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு சிந்தனையே இருக்காது. தொழில் தொழில் மட்டும்தான் சிந்தனை இருக்கும். வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா சம்பாதிப்பீங்க, நிறைய காசு பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும்.
இப்போ 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கணவன் வீட்டாரோட அல்லது மனைவி வீட்டாரோட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அது நீங்குமா சனி 7ஆம் இடத்துக்கு வந்தா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது நீங்காது. இப்போதும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையும் கணவன் வீட்டாரோடையோ அல்லது மனைவி வீட்டாரோடையோ கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக தான் இருக்கே தவிர குறைவாக இல்லை, குறையிற மாதிரி தெரியல அது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா அந்த 6ஆம் அதிபதி 7ல் இருக்கார் அப்படிங்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணையினால் அவங்களுக்குன்னு தேடி வரக்கூடிய எதிர்ப்புகளை குறைச்சிக்கவே முடியாது. நம்ம ஒரு விஷயம் நினைப்போம், எதிர்ப்புகளே இல்லாமல் ஒரு விஷயத்தை ஸ்மூத்தாக கொண்டு போயிடலான்ட்டு. எங்கெங்கெல்லாம் அவங்களுடைய காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அங்கெல்லாம் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் எதிர்ப்புகள் முளைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டாம், அத்துணை எதிர்ப்புகளையும் தைரியமாக எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இந்த காலகட்டம் கிடைக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கும் சார், எல்லா வாழ்க்கை துணைக்கே சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால், முதல்ல கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான சோம்பேறித்தனத்தை முழுசாக குறைச்சிடுங்க. சோம்பேறித்தனமே வேண்டாம். சனி 7ஆம் இடத்துலேருந்து பார்க்கறதுனால ஒரு விஷயத்தை ஊக்கமாக செய்யணும்னு நினைப்போம், அதுக்குண்டான தைரியம் இருக்கும், அதுக்குண்டான ஆளுமை இருக்கும். 10 பேர் இருந்தால் 10 பேருக்கு இறங்கி நின்று வேலை வாங்கி அவங்ககிட்ட நீங்கள் நினச்ச மாதிரி அவங்கள்ட்ட வேலை வாங்கிக்க முடியும். ஒரு மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை அரை மணி நேரத்தில் செய்து முடிக்க முடியும். எல்லா பொட்டன்ஷியலும் உங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் சோம்பேறித்தனம், இது யாருக்கு சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். கன்னி ராசிக்காரங்க கிட்ட ஒரு வேலையை சொல்லி முழுமையாக வாங்கிட முடியாது. அது உங்கள் கணவரோ உங்களோட மனைவியோ உங்களுடைய வாழ்க்கை துணையோ உங்களுடைய அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தங்கச்சியோ உங்கள் மேலே இருக்கக்கூடிய பாஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையை ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்து அதை செஞ்சு முடிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செய்யவே மாட்டாங்க. ஒரு நாளில் முடிக்க வேண்டிய வேலையை 10 நாள் பண்ணுவாங்க. ஆனால் கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டம் என்னன்னா, தனக்குன்னு ஒரு வேலை வருது இல்லையா, எனக்கு இது அவசியம் செஞ்சாகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வேலை வருது இல்லையா, அந்த வேலையை 2 மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை 20 நிமிஷத்தில் முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. இவங்களுடைய காரியங்களுக்கு ரொம்ப ஸ்பீடாகவும் அடுத்தவங்க காரியங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்போது இது கணவன் மனைவிக்குள்ளேயோ அக்கம் பக்கத்துலேயோ அக்கா தங்கச்சிக்குள்ளேயோ அம்மா மகனுக்குள்ளேயோ இப்படி எந்த உறவுகளுக்குள்ளே இருந்தாலும் அது அனுசரிப்பு அப்படிங்கிறது உறுதியும் உண்டு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு தொழிலில் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது தனக்கு அப்படின்னு பார்க்கும்போது வேகமாகவும் மற்றவர்களுக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்கிற பட்சத்தில் வேலை செய்யக்கூடிய இடங்களில் அது உங்கள் மீது ஒரு பேட் ஒப்பீனியனை கிரியேட் பண்ணிடும். பேட் ஒப்பீனியனை கிரியேட் பண்ணிவிட்டு உங்களை அப்படியே ஒதுக்கி வச்சிடும்.
அப்போது நீ இந்த வேலைக்கு ஃபிட் இல்லை, என்ன சொன்னாலும் லேட்டாக பண்ணுற, உங்களுக்கு அந்தளவுக்கு எஃபிஷியன்சி இல்லை, சோம்பேறி அப்படின்ற ஒரு பேரை உங்களுக்கு உருவாக்கி விட்டு உங்களை விலக்கி வச்சுடுது. இப்போ முடிஞ்சளவு சோம்பேறித்தனம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ளே வர்றதுக்கு பாருங்கள். உங்களுக்கும் உடல் ரீதியான ஆரோக்கிய குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கிய குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருங்க. வேகமாக எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருப்பீங்க. சோம்பேறித்தனமாக உட்காரணும்னு நினச்சிங்கன்னா உடம்புல பிரச்சனை வந்து சேர்ந்துடும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சனியினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குதுங்க. இப்போ ராசிக்கு சனியினுடைய பார்வை இருக்கும்போது என்னென்னா உங்களுக்கு எந்நேரமும் தொழில் சிந்தனை, முன்னாடி சொன்ன மாதிரியே தான் எந்நேரமும் தொழில் சிந்தனை இருக்கும். ஆனால் எதையும் செய்ய மாட்டோம், சோம்பேறித்தனப்படுவோம். நம்ம விருப்பங்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்போம். அதை எல்லாரும் செய்யணும்னு நினைப்போம். ஆனால் நம்ம விருப்பத்தை வெளிப்படுத்திட்டு நம்ம அதை செய்யாமல் டிமிக்கி கொடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்லுது. அதே போல் உங்களுடைய இயல்பான குணநலன்கள் எல்லாம் மாறிடும். யார் யார் எப்படி என்ன ஏது அப்படின்னு ஆல்ரெடி அந்த கேது ராசிக்குள்ளேருந்து நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அதையெல்லாம் தாண்டி இப்போ சனியினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால யாருக்கிட்ட எப்படி பேசணும், என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், எது சரி எது தப்பு, யார் நல்லவன் கெட்டவன், எல்லா விஷயங்களும் A to Z உங்களுடைய மனசுக்குள்ளே பதிஞ்சிரும். அதே போல் அந்த தொழில் சார்ந்த அறிவு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்கள் மைண்டில். தொழில் சார்ந்த சிந்தனை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களோட ஜீவனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய குணநலன், உங்களுடைய ஆட்டிடியூடு சுத்தமாக மாறிடும். ஸோ இது வந்து என்னென்னா நேர்மையாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவாக மைண்டுக்குள்ளே ஸ்ட்ராங்காக விதைச்சணும் இது. ஓகே, இது என்ன பண்ணுதுன்னா அந்த எண்ணம் அடுத்த கட்ட குறிக்கோளை நோக்கி உங்களை நகர வைக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அதே போல் உங்களுக்குமே வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும், இல்லை வேலையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், வேலைக்காக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போயிட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கன்னிராசி அன்பர்களை திருமணம் இல்லாமல் இருந்தீங்கன்னா திருமணம் இந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய குடும்பத்திலையுமே சில சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இருக்கிற வீடு மாறி போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இல்லைன்னா படுக்கிற திசை மாறுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இதெல்லாமே சொல்லுது. சரிங்களா? வீடு மாற்றம், வாகன மாற்றம், திசை மாற்றம் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. இந்த சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு படுது இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை பற்றி பார்த்துருவோம். 4ஆம் இடம் அப்படிங்கிறது முன்னாடியே சொன்ன மாதிரி வசிக்கக்கூடிய வீடு மாறணும், வாகனம் மாறணும், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்த்தக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதே போல் முதல் திருமணம் பிரச்சனையாயிடுச்சு, டிவோர்ஸ் ஆகிடுச்சு, தனிமையில் இருந்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு இருக்கும்போது அடுத்ததாக இரண்டாவது திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வரன், இல்லை ஆல்ரெடி மனசுக்கு பிடிச்ச வரனும் மீண்டும் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை இது ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் நிறைய நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்கள், ஒரு இடத்துல விட்டு இன்னொரு இடம் மாற வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. நாலாம் இடத்தை இந்த சனி பார்க்கறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும். ரெண்டாவது உங்களுடைய நடத்தியில பிறர் குறை கூறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதை நம்ம சரி செய்துக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்தவங்க ஒரு வார்த்தை சொல்கிற மாதிரி நம்ம நடந்துக்க வேண்டாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. சில நபர்களுக்கு என்ன ஆகுதுன்னா, வேலைக்கு போகிற இடத்துலையே உங்களுக்கு அந்த வாகன வசதிகளாக செய்து தர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தி தருது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இப்போ நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமும், அதே நேரத்தில் உங்களுக்கு தாயாருக்கு உடல் தொந்தரவுகளும் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது அப்படிங்கிறத சொல்லுது. மனசு ஏதோ ஒரு வகையில் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிற அமைப்பு தான் சொல்லுது. மீண்டும் தெளிவில்லாமல் இருக்குது, வெளி மனசு தெளிவில்லாமல் இருக்குது, ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறத சொல்லுது. அப்போது நல்லா கற்று தேர்ந்து உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய நபர்கள்கிட்ட உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடந்து கொள்வது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போல் சனியினுடைய பார்வை ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால இதே அமைப்பு என்ன சொல்றதுன்னா, தாயாருக்கு எப்படி உடல்நல தொந்தரவுகள் வருமோ அதே போல தந்தைக்கும் சற்று உடல்நல தொந்தரவுகள் இருக்குது. தந்தைக்கு மன ரீதியான கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. உங்களுக்கு புதிய ஒரு திருப்பு முனை அமையும் வாழ்க்கையில். எது செய்யணும் எது செய்யக்கூடாது, யார் நல்லவங்க கெட்டவங்க, நம்ம யாருக்கிட்ட பழகணும் யாருக்கிட்ட பழகக்கூடாது, யார் உங்களுக்கு தேவை யார் தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக புரிய வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டும் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யும்போது தேவையில்லாமல் அதில் நஷ்டங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல வருமானத்தையும் பார்ப்பாங்க. வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக பயணிக்கணும் அப்படின்னு நினச்சா, ஸோ அந்த மாதிரியான முயற்சிகள் ஏதாவது செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலதிகாரிகள் மூலமாக தேவையற்ற அழுத்தங்கள் வரும். மகளுக்கும் தந்தைக்கும், அதாவது மகனுக்கும் தந்தைக்கும், இப்படி தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலை அந்த அளவுக்கு ஒரு சீராக இருப்பது இந்த காலகட்டம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த 9ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால கொஞ்சம் வயது மூத்த நபர்கள்கிட்ட அனுசரித்து போகணும். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நடந்தாலே போதும், அதுவே மிகப்பெரிய பரிகாரம். தாய் தந்தையர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. கண்டகச்சனியினுடைய பாதிப்பு முழுமையாக தீரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்போது இந்த கண்டகச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு 2.5 வருஷம் நடக்க போகுது. இதுக்கு என்ன சார் பரிகாரம் அப்படின்னா, பொதுவான பரிகாரம் அப்படிங்கும்போது கருப்பண்ணசாமி வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. கன்னிராசிக்காரங்க என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, மகாலட்சுமிக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. உங்களுடைய பிறந்த கிழமை அன்னைக்கோ அல்லது நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த ஏழரை சனியினுடைய இந்த கண்டகச்சனியினுடைய பாதிப்பு முழுமையாக உங்களுக்கு நீங்கும். கன்னிராசி நல்ல ஒரு புத்துயிர் பெற்று வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கொளமுடன் திருச்சிற்றம்பலம்.